பாத்தீங்களா சிக்கனை? நம்ம வீட்டுல இருக்கும்போது மாதிரிலாம் சமைக்கவே இல்லையே.
ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தங்கச்சியை பார்க்காம இவங்களால இருக்க முடியாது போல இருக்கு.
Yes yes.
தங்கச்சியே பார்க்க வரலடா, அந்த சாக்கில் சோறு தின்னுட்டு போலான்னு வரானுங்க. சொத்து பூரா எழுதி கொடுத்தானுங்கல்ல, அப்புறம் சோத்துக்கு என்ன பண்ணுவானுங்க? பிச்சை எடுப்பாங்க.
உட்கார் உட்கார்.
இவனுங்களை பிச்சை எடுக்க விட்டா நம்ம கௌரவம் என்ன ஆறுது? இங்கேயே சாப்பிட்டு போட்டான். ஆனால் சும்மா சாப்பிடக்கூடாதுடா. மூத்தவனை நம்ம எருமையெல்லாம் மேய்ச்சி கரிச்சி பாளையம் வீட்டில் கொண்டு கட்ட சொல்லு. அதான் நமக்கு எழுதி கொடுத்துட்டானுங்கல்ல, வீட்டை காலி பண்ணிட்டு மாட்டை கட்ட சொல்லு.
சரிங்க.
நடுவுலவன் கொஞ்சம் முரடன் இல்லை, அவனை கரும்பு காடு கடலைக்காட்டில் களை எடுக்க சொல்கிறான்.
ரொம்பங்க. சரிங்க.
சின்னவன் படிக்கிறான்ல.
ஆமாங்க.
அட காசு இல்லாதவனுக்கு எதுக்குடா காலேஜ்? அவனை இந்த துணிமணியெல்லாம் துவச்சி இஸ்திரி போட சொல்கிறான்.
சரிங்க.
டேய் அப்புறம் நாளையிலேருந்து இந்த டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றத கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்கிறான்.
தங்கச்சி வருது, சும்மா இருங்க.